வணக்கம், Thangam sareesக்கு நான் உங்களை welcome பண்ணுறேன். இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தீபாவளி கலெக்ஷனான couple combo set தான் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு சாரீ, சாரீ கூட சட்டை, வேஷ்டி மூணுமே காம்போவாக வந்துடும். ரொம்பவே அழகான நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியான காம்போ செட்டு தான் இது. ஷர்ட் பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு pure cotton shirt, full hand தான் இருக்குது, ஆஃப் ஹேண்டு இல்லை. சைஸ் பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி ஆறு, முப்பத்தி எட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. சாரீ என்ன கலரோ இல்லை சாரியோட பார்டர் என்ன கலரோ அதை மேட்ச் பண்ணி நாங்கள் வந்து சட்டையும் வேஷ்டியும் வச்சுருக்கிறோம். இது யாருக்கு வேணும் வேணும்னு நினைக்கிறீங்களோ உடனே அழகாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். நாங்கள் இப்போ வச்சுருக்கிறது சாம்பிளுக்கு தான். உங்களுக்கு இன்னும் நிறையா கலர்ஸ் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபோட்டோ சென்ட் மீன் நீங்கள் அனுப்பிச்சாலே போதும். நாங்கள் எங்ககிட்ட இருக்க எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புவோம். தயவு செஞ்சு யாரும் கால் பண்ணாதீங்க. நான் நிறைய ட்ரிப் அதை நிறைய வீடியோவில் ரிக்வஸ்ட்டாக சொல்லியாச்சு. திரும்ப திரும்ப நீங்கள் கால் தான் பண்ணிகிட்ருக்கீங்க. தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன டவுட்னாலும் வாட்ஸ்அப்புக்கு வாங்க, வாட்ஸ்அப்லேயே கிளியர் பண்ணிக்கலாம். நாங்கள் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் பொறுமையாக ரீப்ளே பண்ணிட்டு தான் இருக்கோம். லேட் ஆனாலும் பொறுமையாக ரீப்ளே பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் எந்த ஒரியும் பண்ணிக்க வேண்டாம். தயவு செஞ்சு கொஞ்சம் ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் வெயிட் பண்ணி இருந்து ரீப்ளே பாருங்கள். ஏன்னா சீசன் டைம் அப்படிங்கிறதுனால நிறைய மெசேஜஸ் வருது. ஒவ்வொருத்தருக்காக தான் நம்ம ரீப்ளே பண்ண முடியுது. ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உடனே நிறைய பேர் பொறுமை இல்லாமல் கால் பண்ணிடுறீங்க. கால் பண்ணுறதுனால நான் யாருக்கா மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அது லேட் ஆகுது, அது தடைபடுது. ஸோ அதனால எனக்கும் பிரச்சனை, உங்களுக்கும் பிரச்சனை தான். ஸோ தயவு செஞ்சு யாரும் கால் பண்ண வேண்டாம். எந்த ஒரு டவுட்னாலும் சரி எதுனாலும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் வாங்க. நாங்கள் பொறுமையாக எல்லாருக்கும் கண்டிப்பாக ரீப்ளே பண்ணிவிடுவோம். அதே மாதிரி பைசா அனுப்பும்போதும் நீங்கள் மொதல் நாள் புக் பண்ணிடுறீங்க, பைசா வந்து மறுநாள் அனுப்புகிறீங்க. அப்படி அனுப்பும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, அந்த சாரீ இருக்கா, நான் பைசா அனுப்பட்டுமான்னு ஒன்ஸ் என்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பைசா அனுப்புங்க. நேற்று இதே மாதிரி தான் ஒரு இன்சிடென்ட் நடந்தது. ஒரு அம்மா புக் பண்ணிட்டாங்க. புக் பண்ணிவிட்டு அவங்க பைசா போடவே இல்லை. பைசா போடலைன்னா நாங்கள் அதை வந்து புக்கிங்காகவே எடுத்துக்க மாட்டோம். ஸோ அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா மறுநாள் பைசா போட்டுட்டு அட்ரஸையும் அனுப்பிட்டாங்க. பட் அந்த சாரீ சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இந்த ஒரு ப்ராப்ளம் வராமல் இருக்கணும், அதை தவிர்க்கணுன்னா ஒன்ஸ் நீங்கள் எங்ககிட்ட க கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. பைசா போடட்டா, இந்த சாரீ இருக்குதா, பைசா போடட்டான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு பைசா போடுங்க. அதுதான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். திரும்ப எல்லாருக்கும் குழப்படி ஆகிட்ருக்கும். திரும்ப அவங்களுக்கு நாங்கள் வேறு கலர் ஆப்ஷன் கொடுத்து வேறு கலர் தான் அனுப்பிச்சி வச்சுருக்குறோம் இப்போது. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் இருக்கணுன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நீங்கள் பைசா போடுங்க. எந்த டவுட்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்லேயே கேளுங்க. தயவு செஞ்சு ஃபோன் மட்டும் பண்ண வேண்டாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நல்ல ஒரு கப்பல் காம்போ செட்டு தான், ராஜா ராணி செட்டு. நல்ல ஒரு சூப்பரான பியூர் காட்டன் ஷர்ட் வந்துடும். சட்டையோட சைஸ் திரும்பவும் சொல்கிறேன், முப்பத்தி ஆறு, முப்பத்தி எட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணுமோ அழகாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சைஸ் சொல்லி அவங்க வந்து ஆர்டர் எடுத்துக்கோங்க. கீழே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு சாரீ எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் இருக்குது. ரெண்டு மூணு எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுக்கலாம். Okay, bye, see you.